இப்போது இங்கே உங்கள் முன் நான் நிற்பதன் நோக்கம், முதலில் இங்கு என்னால் திறக்கப்பட்ட பாரதியார் நூல் நிலையத்தை பற்றி பேசுவதற்கும், பின்னால் இந்த பிராந்தியத்தில் நடைபெற இருக்கின்ற சம்பவத்தை பற்றி குறிப்பதற்கும் ஆகும். அதிர்ஷ்டவசமாக இந்த தமிழ் கலைக்கே உரித்தான நகரமாக இருப்பதால் காஞ்சிபுரம் இங்கே ஒரு நூல் நிலையத்தை திறக்க வேண்டிய முறையோடு இந்த கூட்டம் துவங்கி இருக்கிறது. அடியேன் எல்லா இடங்களிலும் தேர்தல் பிரச்சாரம் மாத்திரம் செய்து வருகிறேன். ஆனால் இந்த நகரத்தில் நூல் நிலையத்தை திறந்து வைக்கும்படியான முகவுரை ஏற்பட்டு அபூர்வ சம்பவமாக நிகழ்ந்திருக்கிறது. பாரதியார் இந்த தேசத்தில் நீண்ட காலத்துக்கு முன்பு செய்தவர். தேச அபிமானிகளில் மிதவாதிகளும் உண்டு. அவர்களைப் போல் அல்ல பாரதியார். அவர் மிகவும் தீவிரமாக, அவர் சாதாரண ஒரு அரசுவாதி மாத்திரமல்ல, ஆத்மீகவாதியும் கூட. அடியேன் சாதாரணமாக சொல்லவில்லை, அவர் வாக்குகளை அதை நிரூபிக்கும். காக்கை குருவி எங்கள் ஜாதி, கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று ஞானக்கண்ணால் பார்த்த மகான். ஆகையால் தான் அவர் சிறந்த ஆன்மீகவாதி என்று அடியேன் சொன்னது நோக்கமாகும். இப்படிப்பட்ட பெரும் புலவர்கள்தான் தெய்வீக புலவர்கள் என்று சொல்லப்படுவார்கள். இப்படிப்பட்டவர்களை வைத்துத்தான் உலகம் அறிவின் வடிவமாக இயங்கி வருகிறது. அந்த ஒரு பெரிய ஆன்மீகவாதி தெய்வீக புலவர் பெயரால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற நூல் நிலையத்தை திறப்பது அடியனுக்கு கிடைத்த பெரும் பாக்கியமாகும். புலவர்கள் என்பவர்களில் பல சாரார் உண்டு. சாதாரணமான நிலைமையில் வயிற்று பிழப்புக்காக புலவர் தன்மையை மேற்கொண்டவர்களும் அதற்கு மேல் புகழை விரும்புகிற புலவர்களும் உண்டு. அதற்கு மேல் தனக்கே புலவர் தன்மையில்லாமல் அடுத்தவன் எழுதிய புத்தகங்களை மொழிபெயர்த்து அதிலுள்ள விஷயங்களை வேறு வாசகத்தில் எழுதி தானும் புலவன் என்று சொல்பவர்களும் உண்டு. இந்த முறைகளிலெல்லாம் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொண்டவர் அல்ல சுப்பிரமணிய பாரதி. அவர் கடாட்சாவாதி, அதாவது கடாட்சவாசி. அது எப்படி வருகிறது என்றால் தெய்வத்தின் கிருபையால் ஏற்படுகிறது. தெய்வத்தின் கிருபை என்று ஒன்று இருக்குமேயானால் தெய்வம் என்று ஒன்று இருக்க வேண்டுமல்லவா என்று இன்றைக்கு ஆங்கிலம் படித்தவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு வருகிறது. இப்படி சந்தேகம் வரும் என்று கருதியே மகான்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், முகத்தில் கண்கொண்டு பார்க்கும் மூடர்கள் முகத்தில் கண்கொண்டு பார்க்கும் மூடர்கள் அகத்தில் கண்கொண்டு பார்ப்பதை ஆனந்தம் என்று சொல்லியிருக்கிறார்கள். முகத்தில் கண் இருக்கிறது தான் தெரிகிறது, அகத்தில் இருப்பது தெரியுமா? அதற்கு உதாரணம் உண்டா என்று சந்தேகிக்கிற காலம்தான் இன்றைய காலம். அகக்கண்ணைத்தான் ஞானக்கண் என்றார்கள். அப்படி இருக்கிறது என்பதை அனுபவித்தவர்கள்தான் அந்த செய்தியை சொன்னார்கள். அப்படி சொல்லுகிறவர்கள்தான் ஆகம விதிகளை வைத்தார்கள். அப்படி வைத்தவர்கள் ஆலயத்துக்கு போகிற போது ஆகம விதிப்படி தேங்காயை கொண்டு போக வேண்டும் என்று கருதி விடுகிறார்கள். இதற்குள்ளே விலையுயர்ந்த சாமான் என்பதற்காக அல்ல, அந்த சாமானில் வைட்டமின் சத்து ஜாஸ்தி என்பதற்காக அல்ல, அதைவிட வைட்டமின் அதிகமாக உடைய பதார்த்தங்கள் இருக்கிறது. அந்த தேங்காயையும் ஆகம விதிப்படி மட்டையோடு கொண்டு போக வேண்டும். ஆனால் அங்கு போய் மட்டையை உரிக்க நேரமாகும், ஆலயமும் குப்பையாகும் என்பதற்காக அதை தவிர்க்கவும் நேர வீணாகாமல் இருக்கவும் மட்டையின் பிரதிநிதியாக தேங்காய் ஓரத்தில் குடுமியை வைத்து கொண்டு போக வேண்டும் என்று வைத்தார்கள். அதை இன்றைக்கு இன்னும் சௌகரியம் செய்து கொள்வதாக கருதி மூலியாக கொண்டு போகிறார்கள் ஆகம விதி தெரியாதவர்கள். ஆகம விதிப்படி தேங்காய் உடைக்கப்படுமேயானால் உடைத்த பிறகுதான் மட்டையாக இருப்பதை பீக்க வேண்டும். அதை பீத்தால் அதற்கு முன் கண் இருக்கிறது. அதில் இருக்கிற இரண்டு கண் பொய்க்கண், ஒரு கண் தான் உண்மையான கண். அதன் மூலமாக பருப்பை பார்க்கலாம், தண்ணீரை பார்க்கலாம். இதை கண்ட பிறகுதான் முக்கண் இருக்கிற தேங்காயை உடைக்க சொன்னார்கள். இந்த முறைப்படி வருகிற போது நாம் இன்னும் பெரிய ஆராய்ச்சி பண்ண வேண்டும். தெய்வம் என்று இருப்பது உண்மையானால், அந்த கண் கொண்டு பார்ப்பது ஆனந்தம் என்று கருதுவோமானால், தெய்வம் இருக்கிறது என்பதை யாராவது பார்த்துக்கிறார்களா? பார்த்தவர்கள் காட்டியிருக்கிறார்களா? பார்க்க முடியுமா? காட்ட முடியுமா? பார்க்க முடியாத ஒன்றை காட்ட முடியாத ஒன்றை இருக்கிறது என்று சொல்லுவரை நம்புவது மூடத்தன்மை அல்லவா? அது மனிதனை பகுத்தறிவுடையவனாக்க நல்ல உணர்ச்சியை தருமா? அந்த மூட நம்பிக்கை மனிதனின் வளர்ச்சியை கெடுக்காதா என்று பேசுவது தற்கால நவகா நாகரிகம். அதை பரிசீலனை பண்ணி பார்ப்போம். நாம் நம் கையை பார்க்கிறோம். அதில் ஐந்து விரல்கள் இருக்கின்றன. கையில் ரேகைகள் இருக்கின்றன. கீழே குனிந்து பார்க்கிறோம், கால் இருக்கிறது, அதில் விரல்கள் இருக்கிறது. ஆனால் வேறு ரூபமாக இருக்கிறது. கை நீட்டவும் மடக்கவும் கொடுக்கவும் வாங்கவும் உதவுகிறது. கால் நடக்க உபயோகப்படுகிறது. இதை இரண்டையும் பார்த்தோம், வித்தியாசமாக இருந்தது. ஆகவே ஒன்றை கால் என்றோம், மற்றொன்றை கை என்றோம். கண்ணை கொண்டு கையையும் காலையும் பார்த்தோம். கண்ணை பார்க்க வேண்டும் நினைக்கிறோம், அது முடியுமா?
நான் பகுத்தறிவுவாதி, கை பார்த்தேன், ஐந்து விரல் இருக்கிறது, ஆகையால் கை இருக்கிறது. காலை பார்த்தேன், ஐந்து விரல் இருக்கிறது, ஆகையால் கால் இருக்கிறது. கண்ணை பார்க்க முடியவில்லை, ஆகையால் கண் இருக்கிறது என்று சொன்னவன் முட்டாள். அப்படி என்று பரியாசம் பண்ணலாமோ? இப்படி ஒருவன் பிரசங்கம் பண்ணலாமோ? இப்படி ஒருவன் பிரசங்கம் பண்ணினால் அவன் அறிவுடையவன் ஆவானோ? மனிதனுக்கு எத்தனையோ அவயவம் உண்டு, அதில் பார்க்க முடிவதும் உண்டு, பார்க்க முடியாததும் உண்டு. கையையும் காலையும் பார்க்க வசதியாக படைத்த தெய்வம் கண்ணை பார்ப்பதற்கு வசதியான இடத்தில் வைக்கவில்லை. அப்படியானால் கண் இருக்கிறது என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? அதற்கு உதவ ஒரு கருவி வேண்டும். கண்ணாடியை எடுத்து பார்ப்போமேனால் கண்ணின் நிழல் அதில் பிரதிபிம்பமாக தெரியும். அதை அனுமான பிராமணமாக தெரிந்து கொண்டு அடுத்தவன் கண்ணை பிரத்யட்ச பிரமாணமாக தெரிந்து கொண்டு இரண்டையும் கலந்து கண் நமக்கு இருக்கிறது என்று அறிவின் பெயரால் முடிவுக்கு வருகிறோம். அதற்கு மேல் மனம் என்று ஒன்று இருக்கிறது. அதை எல்லோரும் பார்க்க முடியுமா என்றால் முடியாது. புத்தி என்ற ஒன்று இருக்கிறது, அகங்காரம் என்ற ஒன்று இருக்கிறது. இதற்கெல்லாம் அஸ்திவாரமாக சித்தம் இருக்கிறது. இவைகளை நாம் பார்க்க முடியாது. ஆனால் அவைகள் செயல்படுவதன் மூலம் மனம், புத்தி, சித்தம் இருக்கிறது என்று தெரிந்து கொள்கிறோம். Kanjipuram கூட்டம் நடக்கிறது, அதில் Thevar பேசுகிறாராம், நாம் போய் கேட்கலாம் என்ற எண்ணத்தை எழுப்பித் தருவது மனம். அப்போது மனம் வேலை செய்கிறது. அதற்கு மேல் அதிக நேரமாயிருச்சே, நாம் இவ்வளவு பிந்தி போனால் பிரசங்கம் முடிந்து போய் இருக்குமோ என்னவோ என்று நினைக்கிற போது புத்தி வேலை செய்கிறது. அதற்கு மேல் இடம் கிடைக்குமோ என்னவோ, கிடைக்காவிட்டால் தள்ளாதவன் இருப்பானேயானால் அவனை தள்ளிவிட்டு உட்கார்வோம் என்கிற போது அகங்காரம் வருகிறது. இந்த மூன்றிற்கும் அஸ்திவாரமாக சித்தம் இருக்கிறது. இதற்கு அப்பால் உயிர் இருக்கிறது. அதை யாராவது பார்த்திருக்கிறார்களா என்றால் இல்லை. இப்போது எக்ஸ்ரே என்கிற விஞ்ஞான கருவி வந்திருக்கிறதே, உள்ளே இருப்பதை பார்க்க. அந்த கருவி மூலம் உயிரை பார்த்திருக்கிறார்களா என்றால் காண முடியவில்லை. கண்ணை கொண்டு உயிரை பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது நான் அறிஞன், அறிவற்றவர்கள் உயிர் இருக்கிறது என்று நம்புகிறார்கள். உயிர் என்ற ஒன்று இருக்குமேயானால் அதை யாராவது பார்த்திருக்க வேண்டாமா? பார்த்தவன் இருந்தால் அடுத்தவனுக்கு காட்ட வேண்டாமா? தோழர்களே, உயிரை பார்க்க முடியாததால், பார்த்தவர்கள் இல்லாததால், அடுத்தவர்களுக்கு காட்டாததால் உயிர் இருக்கிறது என்று நம்புவது மூட நம்பிக்கை. ஆகையால் எனக்கு உயிரில்லை என்றால் அவனை அறிவாளி என்று ஒத்துக்கொள்ள முடியுமா? தனக்கு தானே உயிர் இல்லை என்று சொல்லுவாயானால் மயானத்துக்கு வரலாமே என்றுதான் அவனை கூப்பிடுவார்கள்.
ஆகவே பார்க்க முடிகிற பொருளும் உண்டு, பார்க்க முடியாததும் உண்டு. இப்போது எனக்கு மாலை போட்டார்கள். அதன் ஊடே என்ன இருக்கிறது என்றால் செவந்தி பூ என்று சொல்லலாம். என்ன நிறம் என்றால் மஞ்சள் நிறம் என்று சொல்லலாம். செவ்வந்தி பூவின் வாசத்தை சொல்லு என்றால் அதை முகர்ந்து பார் என்று தான் சொல்ல முடியுமே தவிர அதனுடைய வாசத்தை சொல்ல வார்த்தை கிடையாது. அதே போல ரோஜா வாசத்தை சொல்ல வார்த்தை கிடையாது. சர்க்கரை என்றால் என்ன என்று கேட்டால் அது உற்பத்தியாகிற இடம், அதை எப்படி தயாரிக்கிறார்கள் என்று சொல்லலாம். அதனுடைய இனிப்பு எப்படி இருக்கும் என்று சொல்ல வார்த்தையுண்டா? வாங்கி தின்றுபார் என்றுதான் சொல்லலாம். இவைகளையெல்லாம் உணர்ச்சியின் பெயரால் மனதில் உறுதி கொள்ள வேண்டுமே தவிர ஒருவருக்கு ஒருவர் சொல்லி தெரிந்து கொள்வது அல்ல. அவ்வாறு இருக்கும்போது தெய்வீகம், தெய்வ பக்தி என்பதை அவனவன் அனுபவத்தில் கண்டுகொள்ள வேண்டுமே தவிர எனக்கு காட்டு என்று ஆங்கிலம் படித்த கத்துக்குட்டிகள், ஆங்கிலேயன் கைக்குலிகள் கேட்டால் அது முறையாகுமா? தெய்வம் தெய்வீகம் உண்டு என்பதைத்தான் பாரதியார் போன்றவர்கள் சொன்னார்கள். இப்படி மானங்கெட்டு போகக்கூடாது என்பதற்காகத்தான் அன்றோர்கள் இருந்தார்கள். முகத்தின் கண்கொண்டு பார்க்கும் மூடர்களால் முகத்தில் கண்கொண்டு பார்க்கும் மூடர்கள் அகத்தின் கண்கொண்டு பார்ப்பதை ஆனந்தம் என்று சொன்னார்கள். அதற்கு மேல் அறத்தை அறியா அறிவே மதம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அறத்தை புரியும் அறிவே மனிதம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக அதற்கு மேல் அறத்தை காக்கும் அறிவே தெய்வம், அதுதான் தெய்வீக அறிவு என்று குறித்தார்கள். அந்த அறிவை பெற்றவர் பாரதியார். அதனால்தான் அவரை தெய்வீக புலவர் என்றோம். அப்படி இருந்தவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றுதானே கூறியிருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கும்போது பல தெய்வங்கள் இருப்பான் ஏன் என்று கேள்வி எழுப்புகிறார்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது யார் சொன்ன வார்த்தை? அது அநேக மக்களுக்கு தெரியாது. சரியாக புரியாதவர்கள் நாஸ்திகர்கள் பேசினார் என்று சொல்வார்கள். இந்த வாக்கு திருமூலர் வேத வாக்கு. அவர் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் கூறியிருக்கிறார். அவர் கூறியிருப்பதை முழுவதும் கூறாமல் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை மாத்திரம் சொல்லிவிட்டு விடுகிறார்கள் நாஸ்திக கும்பல். அப்படியானால் ஒரு வக்கீல் ஒரு ஸ்டேட்மெண்டின் ஒரு பகுதியை மாத்திரம் வாசித்து காட்டிவிட்டு இன்னொரு பகுதி வேண்டாம் என்று கூறினால் அடி முட்டாளாக இருந்தால்தான் அதை கேட்பான். இல்லாவிட்டால் எடுத்துக்கொண்ட பகுதியை பூராவும் படி என்று சொல்லுவான். அதுதான் முறை. பல தெய்வ உருவங்களை வைத்து வணங்குகிற மக்களுக்கு ஒரு தெய்வம்தான் உண்டு என்று சொல்வதற்கு என்ன காரணம் என்று சாதாரண மக்களுக்கு தெரியாது. ஒருவர் வீட்டுக்கு போகிறோம். அந்த வீட்டில் பல படங்கள் மாட்டப்பட்டு இருக்கின்றன. அந்த வீட்டுக்காரர் வந்து இதுதான் என்னுடைய தகப்பனார் படம் என்று ஒரு படத்தை காட்டுகிறார். அதற்கு பின்னால் ஒரு பெண்ணோடு இருப்பவர் படத்தை காட்டி இதுவும் என் தகப்பனார் படம் என்கிறார். இதற்கு பின்னால் ஆணும் பெண்ணும் ஒரு குழந்தையுடன் இருக்கிற படத்தை காட்டி இதுவும் என் தகப்பனார் படம் என்கிறார்.
அதற்கு பின்னர் விருத்தாப்பிய பருவத்தில் ஒருவரும் கல்யாண கோலத்தில் இருக்கிற ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கிற படத்தை காட்டி இதுவும் என் தகப்பனார் படம் என்கிறார். அதற்கு பின்னால் ஒரு குழந்தையை கொஞ்சி கொண்டிருக்கிற படத்தை காட்டி இதுவும் என் தகப்பனார் படம் என்கிறார். இவ்வளவையும் பார்த்து கொண்டு வருகிறவர் உனக்கு எத்தனை தகப்பனார் என்று கேட்கலாமா? அப்படி கேட்பவன் அறிவுடையவனா? முதல் படம் என் தகப்பனார் வாலிபராக இருந்தபோது எடுத்த படம். அடுத்த படம் இவனுடைய தாயை தகப்பனார் கல்யாணம் செய்து கொண்ட போது எடுத்த படம். அடுத்தது இவன் குழந்தையாய் பிறந்தபோது எடுத்த படம். அடுத்தது இவனை மன அறையில் மனைவியோடு தகப்பனார் ஆசீர்வாதம் செய்கிற போது எடுத்த படம். அடுத்தது இவன் பெற்ற குழந்தையை கொஞ்சுகிற படம். ஒரே தகப்பனார் பல காலத்தில் பல உருவில் இருக்கிறார். அதை போல்தான் பரம்பொருள் ஒரே பிரம்மம். உலகத்தில் துஷ்ட நிக்கிரச சிஷ்ட பரிபாலனம் செய்ய பல ரூபத்தோடு பல காட்சிகளை எடுக்கிறார். இதை ஞாபகார்த்தம் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்தந்த திருக்கோலங்களாக உருவங்களாக வைத்திருக்கிறார்கள். அத்தனை தெய்வம் இருக்கிறது என்று சொல்லவில்லை. இதுதான் ரகசியம். இதை சாதாரண அறிவற்ற நிலையில் இத்தனை தெய்வங்களா என்று கேட்பது நாலாம் தர கேள்வி. அதுவும் அல்லாத நிலையில் தெய்வத்தின் கல்யாண செயல் ஒரே தடவை தானே நடைபெற்றிருக்க வேண்டும். அதற்கு மேல் வீணாக செலவு செய்து வருஷா வருஷம் ஏன் கல்யாணம் நடத்துகிறார்கள்? வருடம் ஒரு பெண்டாட்டிக்கு கட்டி கொடுக்கிறதா தெய்வம் என்று தார்க்கவாதிகள் பேசுகிறார்கள். ரொம்ப சந்தோஷம், அவர்களுடைய வார்த்தைகளை மெச்சுகிறோம். அறிவில்லா ஆஸ்திக கூட்டத்தை விட இந்த நாஸ்திக கூட்டத்தை வரவேற்கிறேன். இதே நபர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களுக்கு ஜெயந்தி விழா நடத்துகிறார்கள். அப்படியானால் வருஷா வருஷம் இந்த நாஸ்திகர்கள் தாய் வயிற்றில் பிறக்கிறார்களா? ஏன் நடத்துகிறார்கள்? பிறந்த தினத்தை ஞாபகப்படுத்துகிற முறையில் கொண்டாடுகிறார்கள். அதுபோல ஒரு காலத்தில் நடந்த திருமணத்தை, தெய்வீக திருக்கல்யாண கோலத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ள வருஷ வருஷம் கொண்டாடுகிறார்களே தவிர வருஷ வருஷம் பெண் கட்டி கொள்வது அல்ல. இதை தெரிந்து கொள்ள வேண்டும் அவர்கள். இதற்கு மேல் திரு மஞ்சள் குடத்தை யானையின் மேல் ஏற்றி வைத்துக் கொண்டு வர வேண்டும். சின்ன பையன் கையில் கொடுத்தால் கொண்டு வருகிறான். எதற்காக அனாவசிய செலவு என்று சொல்கிற தார்க்கவாதிகள், பகுத்தறிவுவாதிகள் தங்களுடைய படத்தை யானை மேல் வைத்து ஊர்வலம் விடுகிறார்கள். ஏன் அவர்கள் அதை சின்ன பையன் கையில் கொடுத்து தூக்கி வர சொல்லக்கூடாது? அந்த படம் என்ன இரண்டு டன் நிறையா இருக்கிறது? யானை மேல் வைத்து கொண்டு வருவதன் நோக்கம் என்ன? அந்த படத்துக்கு உள்ள பெருமையை காட்ட, அதை எல்லோரும் பார்க்க வசதியான இடத்தில் வைக்க, அதற்கு கௌரவத்தை கொடுக்க. இந்த சின்ன நபர்கள் தங்களுடைய படத்தை யானையில் வைத்து ஊர்வலம் விடும்போது தெய்வத்தின் திருமஞ்சல கலசத்தை யானையின் தலைமையில் வைத்துக் கொண்டு வருவது பெருமையாகும் என்பதை ஞானிகள் கண்டார்கள்.
நமது நாட்டில் அறிவுமானை பெரியவனாக்கி கருதியாக சரித்திரமில்லை. நமது நாட்டில் அறிவுமானை பெரியவனாக கருதியதாக சரித்திரமில்லை. புத்தி எவ்வளவு இருந்த போதிலும் பிரயோஜனமில்லை. பணம் பதவியில் இருந்தால் மட்டும் பிரயோஜனப்படாது என்று சொல்ல கேட்டிருக்கிறோம். அறிவும் பிரயோஜனமில்லை என்று சொல்லுகிறார் சொல்கிறார்களே என்று நீங்கள் நினைக்கலாம். நான் சொல்லவில்லை, சரித்திரம் சொல்லுகிறது. மக்கள் பண்பு பெறாதவன் பெரியவனாக மாட்டான் என்று திருக்குறள் கூறுகிறது. அப்படி என்றால் மக்கள் பண்பு என்றால் என்ன என்ற கேள்வி வருகிற போது, மக்கள் பண்பு படைத்தவர்கள் யார் என்று வருகிற போதுதான் அதற்கு லட்சணம் சொல்லுகிற போது எதை அடையாளமாக காட்டுகிறார்கள் என்றால், உலகத்தில் எத்தனையோ விதமாக செடி கொடிகள் இருக்கின்றன. அவைகளுக்கு எல்லாம் ஓரளவு வளர்ச்சி இன்னுதான் என்று முடிவு கட்டப்படுகிறது. ஆனால் தாமரை இருக்கிறதே, அதற்கு வளர்ச்சி இன்னதுதான் என்று நிர்ணயிக்கப்படவில்லை. தாமரை தண்டானது பத்து அடி தண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கிறது என்றால், அப்படி இருக்கும்போது பெரிய மழை பெய்து கால்வாய் தண்ணீர் நிரம்பும் என்றாலும் அந்த தாமரை தண்டானது தண்ணீரில் மூழ்கி அழுகி போகாது. அதற்கு தக்கவாறு தண்டை வளர்த்து கொண்டு தண்ணீருக்கு மேல் நிற்கும். அந்த அபூர்வ சக்தி தாமரைக்கு கொடுக்கப்படுகிறது. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு என்று கூறுகிறார் வள்ளுவர். படித்தவனை பெரியவன் என்று சொல்லவில்லை, நன்றாக பேசுவனை கூட அதிக பிரசங்கி என்று சொல்லியிருக்கிறார்கள். நெறியை கடைபிடித்தவனாக இருக்க வேண்டும் என்று சொன்ன நாடு இந்த நாடு. இதற்காகத்தான் கற்றதனா லாய பயனன்கொள் வாலறிவன் நற்றால் தொழ அர் எனின் என்று கூறிய நாடு இந்த நாடு. உள்ளம் என்பது புத்தி, சித்தம், அகங்காரம் இதற்கு அப்பாற்பட்டது. நம்மால் அசைப்படும் பொருளும் இருக்கிறது, நம்மால் அசைக்க முடியாத பொருளும் இருக்கிறது, நம்மை கேளாமல் அசையக்கூடிய பொருளும் இருக்கிறது. நம்மால் அசைக்கக்கூடிய கை கால் நம்மை கேளாமல் அசைந்து கொண்டிருக்கிறது இருதயம். இத்தனைக்கும் சம்பந்தமில்லாத ஒன்று உயிர். அதை அசைக்கும் சக்தி நமக்கு கிடையாது. அதை கடாவுதல், அதாவது செலுத்துபவன் கடவுள் என்று மகாஞானிகள் சொன்னார்கள். Our philosophers were not only scientist but also super scientist. Bharathiyar அப்பேற்பட்ட மகா ஞானி. இந்த நிலைமையில் இயற்கைக்கு அப்பாற்பட்டது தெய்வீகம் என்று ஏன் சொல்லுகிறார்கள் என்று சிலர் கேட்கிறார்கள். அருமையான கேள்வி. சிவஞான சித்தர் இரண்டு நூல் எழுதியிருக்கிறார். அதை படித்தால் எவ்வளவோ கோடி கேள்வி கேட்கலாம். இன்னும் கேட்கப்பட வேண்டிய சந்தேகங்கள் இருக்கின்றன. இத்தனைக்கும் பதில் சொல்லியிருக்கிறார்கள் நமது ஞானிகள். ஆஸ்திகவாதிகள் அத்தனை பேரும் யோக்கியர்கள் என்று நான் சொல்லவில்லை. அவரிடமும் தவறு இருக்கலாம். அதற்காக தெய்வ நிலையை குறை பேசக்கூடாது. இந்த நிலையில் எல்லாம் இயற்கைதானே என்று பேசுபவர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். சென்னையிலிருந்து நான் காரில் வந்தேன். அதற்கு நான்கு சக்கரம். சக்கரத்திலே ரப்பர் டீப்பில் காற்றடித்து வைக்கப்பட்டு இருக்கிறது. என்னை இழுத்து கொண்டு வருகிற போது அந்த சக்கரத்தில் ஒரு லாடமோ ஆணியோ குத்திவிட்டால் காற்று டீப்பிலிருந்து வெளியே ஓடி போகும், சக்கரம் சப்பி போகும். அப்போது என்ன செய்கிறார் என்னுடைய டிரைவர்? டியூப்பை எடுத்து எங்கே ஓட்டை இருக்கிறது என்று பார்க்கிறார். கண்ணுக்கு தெரியவில்லை. அதில் காற்றடிக்கிறார். அது ஓட்டை வழியாக போகிறது தெரிகிறதா என்று பார்க்கிறார். அப்போதும் கண்ணுக்கு தெரியவில்லை. அதை தண்ணீரில் அழுத்தி பார்க்கிறார். அப்போது நுரையாக வருகிறது. அந்த இடத்தை பென்சிலால் குறித்து கொண்டு சொல்யூஷனை கொண்டு ஒட்டி விடுகிறார். கண்ணுக்கு தெரியாத ஓட்டை வழியாக காற்று ஓடி போகும் என்று இயற்கை காட்டுகிறது. அப்படியானால் எல்லாம் இயற்கை என்று சொல்லுகிற தமிழ் மகனே, உன்னுடைய சரீரத்தில் எத்தனை ஓட்டை இருக்கிறது என்று சிந்தித்து பார்த்தாயா? ஒரு ஓட்டை அல்ல, ஒன்பது ஓட்டை. சிறிய ஓட்டை அல்ல, விரல் பெரிது கை பெரிது ஓட்டை. இதற்குள் காற்றை வைத்து ஓடாமல் இருக்க செய்திருக்கிறார். ஓட்டை உள்ள இடத்தில் காற்றை நிறுத்தி காட்ட என்ன விஞ்ஞானிக்க முடியாது. இப்படி படைத்திருக்கிற பரமன் சாவு என்பதற்கு காலத்தை நிர்ணயித்து அதற்குள் காற்று ஓட்டைக்கு வெளியே போகாமல் செய்திருக்கிறார். இதை இயற்கை என்று சொல்லி பள்ளிக்கூடத்து பையனை பாழாக்கலாமா? இதற்கு பேர் பகுத்தறிவு என்று சொல்லி அதற்கு அறிஞன் பட்டத்தை பெற்று நாட்டை பாழாக்கலாமா? கொஞ்சம் படித்தவன் என்ன செய்கிறான் என்றால் படிக்காதவனை சந்திக்கிறான். அவனிடம் சொல்லுகிறான், பழைய காலத்தில் கோழி முட்டையை பொரித்தது இப்போது மெஷினை கொண்டே பொறிக்கலாம் என்கிறான். ஒரு காலத்திலும் முடியாது என்கிறான் படிக்காதவன். இப்படிப்பட்ட மண்டையர்களை கட்டிக்கொண்டு என்ன செய்வது என்கிறான் கொஞ்சம் படித்தவன். இவனை விட கொஞ்சம் அதிகம் படித்தவன் அவனை பார்த்து, தம்பி, முட்டை பொரிக்க உஷ்ணம் தேவை, தேவையான உஷ்ணத்தை கருவியை கொண்டு கொடுத்தால் முட்டை குஞ்சாகிறது என்று சொல்லிவிட்டு விஞ்ஞானம் எல்லாம் செய்யும் என்கிறாயே, போட்ட முட்டையை பொறிக்க செய்யுமே தவிர விஞ்ஞானம் ஒரு முட்டையை உண்டாக்க முடியுமா என்று கேட்கிறான். அப்போது அரைகுறையாக படித்தவன் விஞ்ஞானம் எல்லாம் செய்யும் என்று வீணாக பேசுவனை கண்டு அவமானப்படுகிறான். இதுதான் வாழ்க்கையின் ரகசியம். ஆகையால் இயற்கையோடு தெய்வ செயல் வேண்டும். தெய்வீகத்தன்மை படைத்தவர்கள் தெய்வத்தன்மையை உணர முடியும். அப்படிப்பட்ட தெய்வீக புலவர் பாரதியார் பேரில் ஏற்படுத்தியிருக்கிற நூல் நிலையம் மாணவர்களுக்கு நல்லறிவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடியேன் அரசியல் விவகாரத்துக்கு திரும்புகிறேன். அரசியலுக்கு வருகிற போது அரசியல் வேறு மதம் வேறு, இரண்டையும் சேர்த்து குழப்புகிறார்கள் என்ற பேச்சு நடைபெறுகிறது.
அரசியல் இல்லாமல் மதம் இல்லை, மதம் இல்லாமல் அரசியல் இல்லை. A country without religion is like a tree without root. மதம் இல்லாத தேசம் வேறு இல்லாத மரம் போல எந்த காற்றிலும் விழுந்துவிடும். மதம் இருந்து ஒழுக்கம் இருந்து அதன் பெயரால் காரியங்கள் செவ்வனே நடைபெற்றால்தான் தேசம் உருப்படியாக இருக்கும். அதே போல a country without politics is like a tree without fruit. அரசியல் இல்லாத தேசம் கிடைத்த கனியை ஊரானை பறித்து தின்ன செய்துவிடும். கிடைத்த கனியை ஊரான் பறிக்காமல் பார்த்து கொள்ளத்தான் அரசியலையும் மதத்தையும் சேர்த்து வைத்தார்கள். மதம் அரசியலுடன் சேரக்கூடாது என்று சொல்லுகிற வார்த்தையை யார் கொடுத்தார்கள்? ஆங்கிலம் படித்தவர்கள், ஆங்கில பிரியர்கள். ரொம்ப சந்தோஷம். அப்படி கொடுக்கிற போது அங்கே என்ன நடக்கிறது? எலிசபெத் ராணிக்கு முடிசூட்டு விழா நடக்கிறது. அது அரசியல் திருவிழாவே தவிர தெய்வீக திருவிழா அல்ல. அப்படி இருக்கிற போது ஏன் சர்ச்சிலோ ஈடனோ அல்லது பிரதம மந்திரியாக இருக்கிறவன் ராணிக்கு கிரீடத்தை தூக்கி வைத்தால் என்ன? ஆர்ச் பிஷப் தான் அந்த கிரீடத்தை தூக்கி வைக்கிறார். அதற்கு பின்னால் தான் பார்லிமெண்ட் துவங்குகிறது. இங்கே மதமும் அரசியலும் சேரக்கூடாது என்று சொல்லி இங்கிலீஷே காலேஜில் சொல்லிக் கொடுத்து கெடுத்தான். தன்னுடைய நாட்டுக்கு மாத்திரம் வைத்திருக்கிறான். இதை பார்த்தாவது இங்கே இருப்பவனுக்கு அறிவு வர வேண்டாமா? முடிசூட்டு விழாவில் மத சடங்குகளை தான் வாழ்வதற்காக வைத்திருக்கிறான். நீ கெட வேண்டும் என்பதற்காக பழமையை நினைத்து கஷ்டப்படாதீர்கள். ஒரு காலத்தில் இருந்த நிலையை நம்ப வேண்டாம், இப்போது இருப்பதை பாருங்கள் என்று. Why do you talk of the past? Antiquity, come to the present and look to the future என்று உனக்கு சொல்லிக் கொடுத்துவிட்டு அவன் என்ன செய்கிறான் என்று கவனித்தீர்களா? ஒலிம்பிக் ஸ்போர்ட்ஸ் என்று உலக விளையாட்டுப் போட்டிக்கு பெயர் வைத்திருக்கிறான். ஏன் அப்படி வைத்திருக்கிறான்? ஒலிம்பிக் என்பது கிரேக்க தேசத்து பெயர். வாஷிங்டன் கேம்ஸ் என்று ஏன் வைக்கவில்லை? லண்டன் கேம்ஸ் என்று ஏன் பெயர் வைக்கவில்லை? ஒலிம்பிக் கேம்ஸ் என்று ஏன் வைத்தான்? வாஷிங்டன் கேம்ஸ் என்று வைத்தால் இப்போது அமெரிக்கா ஒரு பெரிய நாடாக இருந்தாலும் நூற்றி எழுபத்தாறு வருஷத்துக்கு முன்பு அடிமையாக இருந்த கூட்டம் என்பதை சரித்திரம் காட்டும். லண்டன் கேம்ஸ் என்று வைத்தால் நானூறு வருஷத்துக்கு முன்பு கடலில் கொள்ளையடித்த கூட்டம், the pirates of the Atlantic Ocean என்பதை சரித்திரம் காட்டும். ஒலிம்பிக் கேம்ஸ் என்றால் கிரேக்க நாகரிகம், ஆயிரம் வருஷத்துக்குரிய நாகரிகம், உயர்ந்த நாகரிகம். நம்ம நாட்டு நாகரிகம் இவ்வளவு காலத்து உயர்ந்த நாகரிகமா என்று ஒலிம்பிக் ஸ்போர்ட்ஸுக்கு போகிற பிள்ளைகள் விம்மிதம் அடைவார்கள். அவன் மாத்திரம் அவனுடைய நாகரிகத்தை பார்த்து விம்மிதம் அடைய வேண்டும். நம்ம நாகரிகம் லட்ச வருஷமா உயர்ந்த நாகரிகம், அதை பார்த்து நாம் விம்மிதம் அடைய வேண்டாமா? Why do you go into the antiquity?
Why not you come to the present and look to the future என்று கேட்கிற ஆங்கிலம் படித்தவர்கள் நம் பாரத மாதா புத்திரர்கள் இந்த மாதிரியான பாமரத்தன்மைக்கு போகலாமா? நமக்கு சரித்திரமும் முக்கியம், சாஸ்திரமும் முக்கியம். சரித்திரம் என்பது என்ன? தற்காலத்தில் நடைபெற்றது சரித்திரம். சாஸ்திரம் என்பது நீண்ட காலத்துக்கு முன்பே மூன்றாவது கண் படைத்தவர்கள் கண்ட ஒன்று. முகக்கண் கொண்டு எழுதியது சரித்திரம், முக்கண் கொண்டு எழுதியது சாஸ்திரம். அரசியலிலும் மதமும் நகமும் சதையும் போன்றது அரசியல். இந்த நிலைமைத்தான் நாம் இன்றைக்கு நடத்துகிற வாழ்க்கை இருக்கிறது.